வேட்பாளர் முத்தமிழங்கி டாக்டர் கலைஞருடைய ஆசையை பெற்ற வேட்பாளர் அன்னை சோனியா காந்தி அவருடைய அன்பை பெற்ற வேட்பாளர் என் அருமை சகோதரர் திரு ராகுல் காந்தி ஆதரவை பெற்ற வேட்பாளர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் கழக தலைவருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளர் எல்லாத்த விட முக்கியம் இங்க இருக்கக்கூடிய இந்த திருவள்ளூர் நாடாளுமன்ற பொதுமக்கள் வாக்காளர் பெருமக்கள் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளர் அருமை சகோதரர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் கை சின்னத்தில் வாக்கு கேட்கின்ற இந்த பிரச்சார கூட்டத்தை மிக எழுச்சியோடு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மிகு சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் திரு டி கோவிந்தராஜன் அவர்களே சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு மாதவரம் சுதர்சனம் அவர்களே மாநிலங்களவை உறுப்பினர் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி பார்வையாளர் அண்ணன் திரு கிரிராஜன் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் பேரக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் திரு துரை சந்திரசேகர் அவர்களே முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு ஏ பி சிவாஜி அவர்களே மாநில இளைஞரணி துணை செயலாளர்கள் சகோதரர்கள் அப்துல் மாலிக் அவர்களே சகோதரர் பிரபு கஜேந்திரன் அவர்களே பொன்னேரி தொகுதியினுடைய பொறுப்பாளர் சகோதரர் அழகிரி சதாசிவம் அவர்களே தகவல் தொழில்நுட்ப அணியுடைய மாநில துணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சர் சகோதரர் திரு சி சேகர் அவர்களே மாநில வர்த்தகர் அணியினுடைய துணை செயலாளர் திரு கே ஜி பாஸ்கர் அவர்களே கொள்கை பரப்பு செயலாளர் திரு அன்புவானன் அவர்களே அயலக அணியினுடைய துணை செயலாளர் சகோதரர் திரு ஜி ஸ்டாலின் அவர்களே மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினுடைய துணை செயலாளர் சகோதரர் திரு ஏ ஆர் டி உதயசூரியன் அவர்களே தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் திரு எல்லாபுரம் மூர்த்தி அவர்களே நகர கழக செயலாளர் திரு ஜி ரவி அவர்களே மீஞ்சூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு சுகுமாரன் அவர்களே கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு எம்எஸ்கே ரமேஷ்ராஜ் அவர்களே மீஞ்சூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு காசு ஜெகதீசன் அவர்களே சோழவரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு நா செல்வசேகர் அவர்களே மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் சகோதரி உமா மகேஸ்வரி அவர்களே ஆரணி பேரூர் கழக செயலாளர் சகோதரர் முத்து அவர்களே மீஞ்சூர் பேரூர் கழக செயலாளர் தமிழ் உதயன் அவர்களே பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் திரு சுப்பிரமணியம் அவர்களே பொன்னேரி நகர்மன்ற தலைவர் பொதுக்குழு உறுப்பினர் டாக்டர் பரிமலம் விஸ்வநாதன் அவர்களே மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றிய தலைவர் அண்ணன் ரவி அவர்களே சோழவரம் பேரூராட்சி தலைவர் சகோதரி ராசாத்தி அவர்களே மீஞ்சூர் பேரூராட்சி தலைவர் சகோதரி ருக்மணி மோகன்ராஜ் அவர்களே ஆரணி பேரூராட்சி தலைவர் அக்கா ராஜேஸ்வரி அவர்களே மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் திரு கே வி லோகேஷ் அவர்களே துணை அமைப்பாளர்கள் திரு மோகன் பாபு திரு முரளிதரன் திரு டி சங்கர் திரு யுவராஜ் திரு கதிரவன் அவர்களே சென்னை வடகிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அன்பு சகோதரர் திரு மதன்குமார் அவர்களே மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் பகுதி கிளை நிர்வாகிகளே உறுப்பினர்களே இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள நம்முடைய தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திராவிடர் கழகம் காங்கிரஸ் பேரியக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி மக்கள் நீதி மையம் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாடு விவசாய தொழிலாளர் கட்சி சமத்துவ மக்கள் கழகம் கழகம் உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சிகளைச் சேர்ந்த அன்பு சகோதரர்களே சகோதரிகளே கழகத்துடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களே மூத்த முன்னோடிகளே சிறப்பான வரவேற்பை தோமுசா தோமுசாவை சேர்ந்த என் அன்பு சகோதரர்களே இங்கு ஆயிரக்கணக்கில் கூடி கூடிய பல்லாயிர கணக்கில் கூடி கூடிய என் அருமை அக்காக்களே தங்கைகளே பாட்டிகளே அம்மாக்களே தாய்மார்களே கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே முத்தமிழங்க டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்க என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல கொஞ்சம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த உச்சி வெயிலில் இவ்வளவு சிறப்பான வரவேற்பு அழைச்சிருக்கிறீங்க நான் கிட்டத்தட்ட ஒரு பத்தே முக்கால் மணிக்கு நாங்கள் வந்திருக்கணும் உங்களை எல்லாம் சந்திச்சிருக்கிறோம் ஆனால் வர்ற வழியெல்லாம் முழுக்க முழுக்க பொதுமக்களுடைய வரவேற்பு கட்சிக்காரங்களுடைய கழகத்தினுடைய வரவேற்பு கூட்டணி கட்சிகளுடைய வரவேற்பு எல்லா இடத்துலேயும் வண்டியை நிற்பாட்டி நீங்கள் தான் அப்புறம் ஜெயிக்க போகிறீங்க ஜெய் திமுக ஜெயிக்க போகிறது உறுதி திமுக கூட்டணி ஜெயிக்க போகிறது உறுதி இந்தியா கூட்டணி ஜெயிக்க போகிறது உறுதி திரு நரேந்திர மோடி திரு நரேந்திர மோடி அவர்கள் வீட்டுக்கு போவது உறுதி தைரியமா போங்கன்னு என்னை வாழ்த்தி அனுப்பிச்சிருக்கிறாங்க அதனால தான் வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு இருந்தாலும் இந்த உச்சி வெயில பொறுத்துக்கிட்டு இந்த உச்சி வெயிலை விட உக்கிரமான ஒன்றிய அரச விரட்டியே ஆகும்னு இவ்வளவு எழுச்சியோடு கூடியிருக்கீங்களே அதற்கு முதல்ல என்னுடைய நன்றி சென்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற போது இதே இடத்துல வந்து நான் பிரச்சாரத்தை மேற்கொண்டேன் அப்பொழுது அண்ணன் அந்த வேட்பாளர் காங்கிரஸ் இயக்கத்தை சேர்ந்த வேட்பாளர் அண்ணன் திரு ஜெயக்குமார் அவர்களுக்கு மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்துங்க அதற்கு முதல்ல இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆனா இந்த முறை அந்த மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்கு பத்தாது சென்ற முறை சென்ற முறை நம்முடைய எதிரிகள்லாம் ஒன்னா சேர்ந்து நின்று வந்தாங்க புரியுதா இன்னைக்கு எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு நிக்கிறாங்க எனவே குறைந்தது பத்து லட்சம் இதை சொல்லிட்டு போயிருவேன் அதெல்லாம் நம்ப மாட்டேன் குறைந்தது ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் சசிகாந்த் சந்தில் அவர்களை கை சீனத்தில் வாக்களிச்சு நீங்க மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும் நான் இப்ப உங்களுக்கு ஒரு சவால் விடுக்கிறேன் நீங்க குறைந்தது ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் கை சின்னத்தில் வாக்களிச்சு சகோதரர் சசிகாந்த் செந்தில் அவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சுட்டீங்கன்னா நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறேன் மாசம் ரெண்டு நாள் நான் இங்க வந்து திருவள்ளூர் தொகுதியில் தங்கி உங்களுடைய உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோட சேர்ந்து உங்களுடைய மாவட்ட செயலோட சேர்ந்து முதலமைச்சத்தை கொண்டு போய் இந்த பகுதிக்கு இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு தேவைகளையும் நான் உறுதி செய் இப்போ இப்போ நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன் கண்டிப்பா நீங்க செஞ்சீங்கன்னா என் வாக்குறுதியை நான் காப்பாற்றுவேன் இப்ப நான் உங்களை கேட்கிறேன் நீங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதியை காப்பாத்துவீங்களா நிச்சயம் செய்வீங்களா எந்த சின்னம் சத்தமா சொல்லுங்க எந்த சின்னம் கைய காட்டி சொல்லுங்க எந்த சின்னம் கை சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போறீங்க உங்க கண்ணுக்கு தெரிய போறது ரெண்டே ரெண்டு விஷயம்தான் தான் ஒண்ணு நம்முடைய கூட்டணி சின்னம் வெற்றி சின்னம் கை சின்னம் அதே மாதிரி நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு சசிகாந்த் சிந்தையுடைய பெயர் இது ரெண்டுத்திலயும் நீங்க போடுற வாக்கு ஒன்றிய பிரதமர் திரு மோடியோட தலையில மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் அப்பொழுது நம்முடைய கழக கூட்டணி வேட்பாளர் அண்ணன் திரு துரை சந்திரசேகர் அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க வந்திருந்தேன் கிட்டத்தட்ட பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்துல அவரையும் நீங்க வெற்றி பெற வச்சீங்க அதற்கும் இந்த நேரத்துல நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த முறை நான் அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் நான் மிகுந்த மிகுந்த நன்றியை சொல்லி ஆகணும் ஏன்னா ஒரு மிகுந்த நல்ல வேட்பாளர் சிற திறமையான வேட்பாளர் ஒரு நல்ல வேட்பாளர் இளைஞர் வேட்பாளர் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறார் இன்னும் சொல்ல திரு சசிகாந்த் செந்தில் சாதாரணமானவர் கிடையாது நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அவருக்கு இது கிடையாது அவர் ஏற்கனவே கர்நாடகாவில் பாஜகவோட கண்ணில் விரல விட்டு ஆட்டவர் தான் திரு சசிகாந்த் சந்தில் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு நல்ல வேட்பாளரை இந்த திருவள்ளூர் தொகுதிக்கு நம்முடைய கூட்டணி கட்சி கை சின்னத்திற்கு போட்டி போட சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் சோனியா காந்தி அவர்களுக்கும் தலைவருக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி நீங்க அத்தனை பேரும் உங்க நன்றியை ஆகணும் ஒரு ஒரு நல்ல வேட்பாளர் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறார் கண்டிப்பாக இவர் வெற்றி பெற்றா இந்த தொகுதிக்காக பாடுபடுவார் கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இந்த பொன்னேரி சட்டமன்ற தொகுதியில் இந்த மூன்று வருஷத்தில் மட்டும் சில பணிகளை மட்டும் செஞ்சுருக்கிறோம் அதை மட்டும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன் பொன்னேரி தொகுதியில் பதிமூணு கோடியே இருபத்தி லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முப்பத்தி ஏழு தார் சாலைகள் முப்பத்தி மூணு சிமெண்ட் சாலைகள் அறுபத்தி ரெண்டு பேவர் பிளாக் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது பொன்னேருக்கு நீண்ட நாள் நிலுவையில் இருந்த ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டட பணிகள் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வருகிறது பெரியபாளையம் பவானி அம்மன் திருக்கோவில பக்தர்கள் வசதிக்காக திருமண மண்டபம் பக்தர்கள் தங்கும் இடம் உள்ளிட்ட வசதிகளுக்காக நூத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் நடைபெற்று வருகின்றது ஆரணி ஆட்டினுடைய கரையின் இருபுறங்களிலும் கான்கிரீட் அமைக்கும் பணி நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது மீனவர்களுடைய நலனுக்காக இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்ட முகத்துவார பணிகள் நிறைவேறப்பட உள்ளது பொன்னேரி சின்னக்காவானம் இடையே ரூபாய் நூறு கோடி மதிப்பீட்டில் மீஞ்சூர் திருப்பாலைவானம் இடையே கிட்டத்தட்ட எழுபது கோடி மதிப்பீட்டிலும் ரயில்வே மேம்பால பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது அதே போல ரூபாய் ஐம்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டிலான பொன்னேரி பாதாள சாக்கடை பணிகள் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் முடிவடைந்துள்ளது அது பணிக்கு வர உள்ளது இப்போ நான் செஞ்ச நம்முடைய மூன்று வருஷத்தில் இந்த பொன்னியின் தொகுதிக்கு செஞ்ச பணிகளை மட்டும் உங்களுக்கு நியாபகப்படுத்துனேன் இப்போ இந்த தொகுதிக்கான வாக்குறுதிகள் நம்முடைய முத்தமிழங்கி டாக்டர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தல் முழு தேர்தல் வாக்கு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார் சொல்வதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் முத்தமிழங்கி டாக்டர் அவர்கள் அவருடைய வழியில் வந்த நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் சொல்வதைத்தான் செய்வார் செய்வதைத்தான் சொல்வார் அதில் இந்த தேர்தல் அறிக்கையில இந்த பகுதிக்கு சில வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார் அதில் சில வாக்குறுதியை மட்டும் இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன் பொன்னேரி அரசு மருத்துவமனை அனைத்து வசதிகளுடன் முதல் தரமான மருத்துவமனையாக மாற்றியமைக்கப்படும் அனைத்து குக்கிராமங்களுக்கும் பேருந்து வசதி விரிவுபடுத்தப்படும் குடிநீர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் தொகுதியை சுற்றியுள்ள அனைத்து தொழிற்சாலைகளிலும் இளைஞர் மற்றும் பெண்களுக்கு ஐம்பது சதவீத வேலை வாய்ப்பை உறுதி செய்து தருவோம் மாதவரம் அல்லது விம்கோ நகரில் இருந்து மெட்ரோ ரயில் சேவை மீஞ்சூர் வரை நீட்டிக்கப்படும் பாரம்பரிய மீனவ சமுதாய மக்கள் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள் மீனவர் நலன் காக்க தேசிய மீனவர் நல அணையம் அமைக்கப்படும் இயற்கை சீற்ற நேரங்களில் ஆழ்கடலில் மீனவர்கள் மாயமாவதை தடுக்க தடையற்ற தொலைத்தொடர்பு வசதி ஏற்படுத்தி தரப்படும் இதெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் செய்வாரா மாட்டாரா அந்த நம்பிக்கை இருக்கா அதற்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன் நம்முடைய தலைவர் சொன்னால் சொன்னதை செய்வார் அதற்கு சில உதாரணங்கள் மட்டும் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாம் ஆட்சிக்கு வந்தோம் தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை தேர்ந்தெடுத்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலில் உட்கார வச்சாங்க அப்போ என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும் கோவிட் இரண்டாவது அலை நூறு நாள் வேலை பார்த்துட்டுமா அதை வந்து ஒன்றிய அரசு குறைச்சிருச்சுமா அதற்கு கொடுக்க வேண்டிய தொகையை குறைச்சிட்டாங்க பாஜக காரை வருவான் பாஜக காரன் அதிமுக காரன் ஒன்னும் வருவான் அப்போ வரும்போது நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேளுங்க சரியா நம்முடைய தலைவர் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகள் என்னென்ன சொன்னார் முதல் கையெழுத்து ஐந்து கையெழுத்துல முதல் கையெழுத்து போட்டார் மகளிருக்கு கட்டணம் இல்ல பேருந்து வசதி கொடுத்தாரா இல்லையா இப்போ மகளிர் இத்தனை பேர் வந்திருக்கீங்க பயன்படுத்துறீங்களா இல்லையா இப்போ எங்கே பார்த்தாலும் பிங்க் பஸ் தான் இன்னும் சொல்ல போனா நம்ம இளைஞர்கள் நம்ம வந்து மகளிர்கிட்ட தான் கற்றுக்கணும் ஆண்கள் மகளிர்கிட்ட கற்றுக்கணும் அதாவது ஒரு திட்டத்தை அரசு உறுதிப்படுத்துச்சுன்னா அமல்படுத்துச்சுன்னா அதை எந்த அளவுக்கு உபயோகப்படுத்தணும்னு மகளிர்கிட்ட தான் நம்ம கற்றுக்கணும் ஏன்னா இப்போ அவங்க தான் பஸ் ஓனர்ஸு என் எங்க வேணால் ஏறிக்கலாம் எங்க வேணா இறங்கிக்கலாம் கிட்டத்தட்ட எத்தனை பயணங்கள் மேற்கொண்டு இருக்காங்க இந்த மூணு வருஷத்துல நானூற்றி அறுபது க கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்காங்க எத்தனை எத்தனை கோடி நானூத்தி அறுபது கோடி இதை நான் நகைச்சுவையா சொல்லலாமா இதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி ஒரு அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அதை எத்தனை பேர் அதிகமா உபயோகப்படுத்துறாங்களோ அதுதான் அந்த அரசினுடைய வெற்றி இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு இப்போ இந்த திட்டத்தை தான் பக்கத்து மாநிலங்கள்ல கொண்டு போய் சேர்க்கிறாங்கம்மா அதே மாதிரி இன்னொரு திட்டம் புதுமை பெண் அப்படின்ற இப்போ அந்த பஸ் பிங்க் பஸ் இருக்குல்ல அதை யாரு மா தாய்மார்கள் பிங்க் சொல்றது இல்ல செல்லமா நம்முடைய தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க அந்த அளவுக்கு அந்த திட்டம் பெண்கள் இடத்துல மக்கள் இடத்துல போய் சென்றடைஞ்சிருக்கு திட்டமா இந்த திட்டத்தோட பேர் புதுமை பெண் திட்டம் இத்தனை மகளிர் கூட்டத்திற்கு இவ்வளவு மகளிர் கிளம்பி வந்திருக்கிறீங்க ஒரு காலத்துல பெண்கள் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாதுமா பெண்களுக்கு படிப்பதற்கு உரிமை கிடையாது பெண்கள் யார்கிட்டையும் பேசக்கூடாது இன்னும் சொல்ல போனா பெண்கள் மேலாடை அணிய தடை இதையெல்லாம் உடைச்சதுதான் சமூக நீதி இயக்கம் திராவிடர் கழகம் இதையெல்லாம் தட்டி கேட்டவர் தான் தந்தை பெரியாரும் அண்ணாவும் கலைஞர் அவர்களும் பெண்கள் படிக்கணும் பெண்கள் கல்லூரிக்கு போகணும் பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்தா மட்டும் கல்லூரிக்கு போகணும்னு நம்முடைய தலைவர் அவர்கள் பெண்கள் தன்னுடைய வேலைக்கு போகணும் பெண்கள் தங்களுடைய சொந்த காலில் நிக்கணும்னு அறிமுகப்படுத்தினதுதான் புதுமை பெண் திட்டம் அதாவது ஒன்றாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில படிச்சா அந்த பெண் எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி பிரைவேட் காலேஜ் தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி அந்த பெண்ணுடைய வங்கி கணக்கில் கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வைக்கப்படும் மரபு வைக்கப்படும் வரைக்கும் இந்த ரெண்டு மூணு வருஷத்துல மூன்று லட்சம் பெண்கள் இதன் மூலம் பயனடைஞ்சிருக்கிறாங்க காலேஜ் போய் சேர்ந்துருக்கிறாங்க இப்ப தலைவர் பார்த்தாரு என்னடா அது ஆண்களை விட பெண்கள் அதிகமா காலேஜுக்கு போறாங்கன்னொன்னு இந்த வருஷம் தலைவர் சட்டமன்றத்தில் அறிவிச்சிட்டார் எப்படி பெண்களுக்கு புதுமை பெண் திட்டமோ அதே மாதிரி இந்த வருஷத்துல இருந்து ஆண்களுக்கு தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம் ஆண்களும் பள்ளியில படிச்சு காலேஜுக்கு போனா ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கும் தமிழ் புது திட்டத்தின் மேல கல்வி ஊக்கத்தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் இதுவும் நம்மளோட தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம் இன்னொரு திட்டம்மா மிக மிக முக்கியமான திட்டம் இது தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம் காலையில சீக்கிரம் எழுந்திரிச்சு வேலைக்கு போயிடுவோம் வேலைக்கு போற பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க காலையில் சமைக்கிறதுக்கு காலை சாப்பாடு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது பையனை குழந்தைய வேலைக்கு போயிடுவாங்க போயிட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருப்பாங்க ஐயோ பையனை அம்சமே பள்ளிக்கூடத்துக்கு அம்சமே அவன் சாப்பிட்டானா பசிச்சிருக்குமே மயக்கம் போட்டு விழுந்துட்டானா படிச்சிருப்பானா பள்ளிக்கூடத்துக்கு போக கிளாஸுக்கு போனானு யோசிச்சுட்டு இருப்பாங்க இந்த திட்டத்திற்காகத்தான் கொண்டு வந்துதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இது வரைக்கும் தினமும் பதினெட்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க இனிமே பள்ளிக்கூடத்துக்கு போனா முதல்ல பாடத்து படிப்பு பாடம் படிக்க தேவையில்ல முதல்ல அவனுக்கு வயிறார சாப்பாடு நல்ல தரமான உணவு அதன் பிறகுதான் அவனுக்கு கல்வி இப்போ பெற்றோர்கள் வாழ்த்துறாங்க என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு என் பையனை பாத்துக்கிறதுக்கு என் பொண்ணை பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு சாப்பாடு போடுறதுக்கு அவனுக்கு கல்வி கத்துக் கொடுக்கிறதுக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் இருக்கிறாருன்னு வாழ்த்துறாங்க இப்ப பக்கத்து மாநிலங்கள்ல இருந்து வந்து இந்த திட்டத்தை பார்த்து அவங்களுடைய திட்டத்தை செயல்படுத்துறாங்க இதற்கு பெயர் தான் திராவிட மாடல் அரசு இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஒரு திட்டம் இது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம் ஆனா இது எதிர்கட்சி என்ன சொன்னாங்க இதை செய்யவே முடியாதுன்னு சொன்னாங்க ஆனா தலைவர் அவர்கள் அதையும் கடும் நிதி நெருக்கடியில் அதையும் செஞ்சு முடிச்சிட்டார் சென்ற செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பேர் அண்ணாவுடைய பிறந்தநாள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம்னு ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு இதுவரைக்கும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் இருக்கிறாரு அதில் விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடி அறுபது லட்சம் பேர் சின்ன சின்ன குறைகள் இருக்கு எனக்கு வரல உனக்கு வரல பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுக்கு வந்திருக்கு எனக்கு வரல எனக்கு வந்திருக்கு பக்கத்து வீட்டுக்கார பெண்ணுக்கு வரலன்னு சில குறைகள் இருக்கு ஆனா நான் சொல்றேன் கண்டிப்பாக தேர்தல் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக அதெல்லாம் அந்த குறைகள் எல்லாம் களையப்பட்டு அந்த ஒரு கோடி அறுபது லட்சம் பேருக்கும் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக வந்து சேரும் இதெல்லாம் கண்டிப்பாக தலைவர் செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கா நம்ம இந்த பக்கம் ஒரு பக்கம் நம்முடைய சாதனைகளை சொல்றோம் தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லிட்டு இருக்கோம் நாலு வருஷம் மூணு வருஷம் என்ன சொல்கிறோம் நான் கேக்குறமா ஒன்றிய பிரதமர் இருபத்தொம்போது காசு அவர் பேரே இருபத்தொம்போது காசு தான் பிரதமர் பேரை மாற்றிட்டேன் இனிமேல் உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்வது இனிமே பிரதமரோட பேரை சொல்லும்பொழுது இன்னும் இன்னும் ஒரு மாதம் தான் அதுக்கப்புறம் அவர் பிரதமரே கிடையாது அடுத்த அவர் பேரை சொல்லும்போது திரு நரேந்திர மோடி அப்படின்னு சொல்லாதீங்க அவரோட பேரு இனிமே அவர் பேர் என்ன பேர் என்னமா இருபத்தி காசு ஏன் தெரியுமா நாம தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் வரி கட்டுறோமா ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா வரி கட்டினா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தர இருபத்தி ஒன்பது காசு வெறும் இருபத்தி காசு ஆனா பாஜக ஆளுகின்ற மற்ற மாநிலங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறாரு சமீபத்தில் உங்களுக்கு தெரியும் டிசம்பர் மாசம் மிக்ஜாம் சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம் அதே மாதிரி தென் மாநிலங்கள் தூத்துக்குடி திருநெல்வேலி கிட்டத்தட்ட தூத்துக்குடி திருநெல்வேலி எல்லாம் பத்து நாள் மூழ்கி இருந்துச்சு நான் பத்து நாள் போய் திருநெல்வேலி தூத்துக்குடியில் தங்கி இருந்தேன் வெள்ளப் பணிகள் ஈடுபட்டிருந்தேன் நான் மட்டும் இல்ல முதலமைச்சர் களத்தில் இருந்தார் அனைத்து அமைச்சர்களும் களத்தில் இருந்தாங்க அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைத்து மக்கள் பிரதிநிகள் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் மக்கள் பணியில் ஈடுபட்டிருந்தோம் சென்னையில் மூணு நாள் தனி நின்றுச்சு வீட்டுக்கே போல தூங்கவே இந்த இல்லையா வடிகால் உட்பட அனைத்து அமைச்சர்களும் ஈடுபட்டிருந்தோம் திரு இருபத்தி பைசா வந்து பார்த்தாரா வந்து எட்டி பார்த்தாரா எப்பயாவது வந்தாரா நீட் தேர்வு வந்தது இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்தாங்க வந்து பார்த்தாராமா அந்த இருபத்தி ரெண்டு குழந்தைங்களோட வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிச்சது நான் மட்டும்தான் அரியலூர்ல ஆரம்பிச்ச அனிதாவோட வீட்டுல இருந்து ஆரம்பிச்சு அரியலூர் அனிதா அம்மா அம்மா இந்த நீ இப்போ இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாரு எப்ப பார்த்தாலும் என்ன பத்தியே பேசிட்டு இருக்காங்க திரு முதலமைச்சர் அவர்களும் உதயநிதி அவர்களும் எப்ப பார்த்தாலும் ஏன் நினைப்பாவே இருக்காங்க அப்படின்னு நான் ஒன்னும் உங்க நினைப்பாவே இல்லை நான் சொல்றேன் நான் எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கன்னு கேட்கறேன் எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டி அஞ்சு வருஷம் ஆச்சு ஒரே ஒரு கல்லை தானே வச்சிங்க அந்த கல்லையும் இதுதான் திரு இருபத்தொம்போது பைசாவும் இந்த கல்லை தான் திரு இருபத்தொன்பது பைசாவும் திரு பாதம் தாங்கி பழனிசாமியும் மதுரையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் தேதி வச்சுட்டு போன அடுக்கல் நாட்டிட்டு போன கல் கேட்டா இப்போ இதான் மருத்துவமனைன்றாங்க இதுதான் மருத்துவமனையா வச்சது ஒரு கல்லு அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன் இப்போ மருத்துவமனையை காணும்னு தேடிட்டு இருக்கானுங்க இப்ப வரைக்கும் ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கலாமா ஆனா நம்முடைய மாநிலத்துக்கு பிறகு பல மாநிலங்கள்ல இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்துருச்சு ஆனா நான் ஒன்றிய அரச கேள்வி கேட்கிறேன் பாஜக அரசு இருபத்தி ஒன்பது கேள்வி கேட்கிறேன் ஆனா யாரு கோவம் வருது பாதம் தாங்கி பயணிச்சாமி கோவம் வருது ஏன் கள்ளக்காதல் வேற ஒன்றும் இல்லை கள்ளக்காதல் ஒம்பது வருஷம் பத்து வருஷம் ஒன்னா கூட்டணியில் இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு தேவையான எந்த திட்டத்தையும் கொண்டு வராமல் அனைத்து மாநில உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டு நீட் தேர்வை கொண்டு வந்து மொழி உரிமையை விட்டு கொடுத்து கல்வி உரிமையை விட்டு கொடுத்து நிதி உரிமையை விட்டு கொடுத்துட்டு இப்போ சிஏஎஸ் சட்டத்தை கொண்டு வந்ததுக்கு யாரு காரணம் திரு எடப்பாடி பழனிசாமி மன்னிக்கணும் திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர் இன்னைக்கு சொல்றாரு இன்னைக்கு சொல்றாரு ஆமா நான் முட்டி போட்டு தவிர்த்து தான் போனேன் என்ன தப்பு அவர் யாரை யாரே முட்டி போட்டுறாரு திரு மோடியை பார்த்தா படுத்துறாரு அமித்ஷாவை பார்த்தா படுத்துறாரு சசிகலாமா பார்த்தா படுத்துறாரு அதாவது மனுஷனுக்கு முதுகெலும்பு இருக்குல்ல அது எதுக்கு கொடுத்துருக்காங்க நிமிர்ந்து நிற்க ஆனா உலகத்திலேயே முதுகெலும்பு இல்லாத ஒரே மனுஷன் யாரு திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் தான் இந்த நேரத்தில் அவர்கிட்ட ஐந்தே ஐந்து கேள்விகளை மட்டும் உங்க மூலயமா நான் பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே நீங்க உரிமைகளை சொல்கிறீங்க தமிழ்நாட்டை காப்போம்னு இப்ப சொல்றீங்க நடக்கிறது சட்டமன்ற தேர்தலா நாடாளுமன்ற தேர்தலா அப்போ நீங்க யார்கிட்ட இருந்து உரிமைகளை காப்பாத்த போகிறீங்க இது வரைக்கும் நாம திரு மோடி அவர்களை திரு இருபத்தி பைசா அவர்களை கேள்வி கேட்கிறோம் திரு அமித்ஷா அவர்களை கேள்வி கேட்கிறோம் இது வரைக்கும் ஒரே ஒரு கேள்வி திரு இருபத்தி பைசாவை பார்த்து நீங்க கேள்வி கேட்டிங்களா எங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யுங்கன்னு சொன்னீங்களா மக்கள் இவ்வளவு பாதிக்கப்பட்டாங்களே முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு ஆனா ஒன்றிய அரசு இது வரைக்கும் ஒரு கூட கொடுக்கல ஒரு பைசா கூட கொடுக்கல ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பங்களுக்கும் ஆறாயிரம் ரூபாய் இழப்பீடு கொடுத்திருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள் அதே மாதிரி ரெண்டாவது கேள்வி நாங்க மோடி மீண்டும் பிரதமர் ஆகக்கூடாதுன்னு சொல்றோம் மோடி வரவே கூடாதுன்னு சொல்றோம் உங்களால சொல்ல முடியுமா உங்களுக்கு அந்த தைரியம் இருக்கா உங்களுக்கு அந்த துப்பு இருக்கா துறவு இருக்கா உங்களுக்கு அந்த தைரியம் இருக்கா திரு பதந்தாங்கி பழனிசாமி அவர்களே மோடி வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்கா அதே மாதிரி இப்போ அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் வீட்டில் நம்முடைய அரசு பண்ணாங்க சோதனை பண்ணாங்க அப்போ திமுக கண்டன கண்டனம் பண்ணி அறிக்கையெல்லாம் விட்டீங்க ஆனா இப்போ ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி உங்களுடைய முன்னாள் அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் வீட்டில் இடி ரெய்டு நடந்துச்சுமா ரெண்டு நாள் ஈடி ரெய்டு நடந்துச்சு வாய திறந்தாங்களா அட்லீஸ்ட் ஒரு கண்டனம் கண்டனத்தை விடுங்க அட்லீஸ்ட் ஒரு வேண்டுகோள் எதுவுமே கிடையாது அதே மாதிரி சிஏஜி வெளியிட்ட ஊழல் பட்டியல் சிஏஜிங்கிறது கண்ட்ரோலர் ஆடிட் ஜெனரல் ஆஃப் இந்தியாமா அவங்களுடைய பொறுப்பே வந்து ஒன்றிய அரசும் மாநில அரசும் செய்கின்ற வரவு செலவு கணக்குகளை தணிக்கை செய்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்றது ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி அதை பண்ணுவாங்க இந்த முறை அவங்க கொடுத்த அறிக்கையில் சென்ற பத்தாண்டு கால பாஜக அரசினுடைய ஊழல் அத்தனையும் அம்பலத்துக்கு வந்துருச்சு ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு கணக்கு இல்லை ஏழரை லட்சம் கோடி எங்கே போச்சுன்னு யாருக்குமே தெரியல ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு எவ்வளோ தெரியுமா ஒன்றிய அரசு செலவு செஞ்சிருக்கு இரநூத்தி ஐம்பது கோடி ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு கோடி செலவு அதே ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு ஒரு மருத்துவ காப்பி எடுத்துட்டோம் அதுல எண்பத்தெட்டாயிரம் பேர் இறந்து போன எண்பத்தெட்டாயிரம் பேருக்கு ஒரே செல்போன் நம்பர்ல இருந்து பண்ணி மருத்துவ காப்பி எடுத்துட்டோம் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணியிருக்காங்க இப்படி அனைத்துலேயும் ஊழல் இந்த சிஏஜி சிஏஜி ஊழலை பற்றி நம்முடைய தலைவர் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறார் இதை பற்றிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கா தொடர்பு இருக்கா உங்களுக்கு தைரியம் இருக்கா கிடையாது கிடையாது அதாவது நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் இப்போ ஐபிஎல் மேட்ச் நடக்குது பார்த்துக்கிட்டு இருப்பீங்க பார்க்குறீங்களா ஐபிஎல் மேட்சில் நிறைய அணிகள் இருக்கு ஒவ்வொரு அணியாக சொல்லுங்க பாப்போம் சென்னை அணி குஜராத் அணி பெங்களூர் அணி டெல்லி அணி மும்பை அணி இப்படி பழைய நிறைய அணிகள் இருக்குல்ல ஹைதராபாத் அணி சன்ரைஸ் அணிகள் இருக்குல்ல ஐபிஎல் பி எல் மேட்சும் அதிமுகவும் ஒன்று அதிமுகவுலேயும் அத்தனை அணிகள் இருக்கு ஓபிஎஸ் பி இபிஎஸ் அணி ஈ அணி மோடி அணி அமித்ஷாணி சசிகலாணி ஜே தீபாணி தீபாவோட டிரைவர் அணி இவங்கெல்லாம் ஏழை விடுவாங்க ஐபிஎல் ஏழாம் விடுவாங்க பத்து லட்சம் இல்ல நான் பதினஞ்சு லட்சம் இல்ல இருபது லட்சம் அப்படின்னு தான் ஏல விட்டு எடுப்பாங்க அதே நிலைமை தான் இன்னைக்கு அதிமுக நடந்துகிட்டு இருக்கு இதையெல்லாம் தட்டி கேட்கணும்னா வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் நீங்க கை சின்னத்துல சகோதரர் சசிகாந்த் செந்தில் வாக்களிச்சு கிட்டத்தட்ட சொல்லியிருக்கிறீங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் இதுவரைக்கும் நடக்கல எனவே இந்த பிரச்சார கூட்டத்தையே வேட்பாளர் அறிமுக கூட்டமாக கருதி நீங்கள் அனைவரும் நம்முடைய சகோதரர் செந்தில் அவர்களுக்கு சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு வெற்றிக்காக எல்லாம் பாடுபட வேண்டும் உங்களுக்கு ஒன்னே ஒன்னு கேட்டுக்கொள்கின்ற வருகின்ற ஜூன் மூணாம் தேதி ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்த நாள் ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்த நாள் டாக்டர் கலைஞருடைய வாக்கு என்னைக்கு எப்போ ஜூன் நாலு நாம முத்தமிழங்க டாக்டர் கலைஞருக்கு இதைவிட சிறந்த பரிசு கொடுக்க முடியுமா சென்ற முறை முப்பத்தி தொகுதி புதுச்சேரி சென்னை நாற்பது தொகுதியில முப்பத்தொன்பது தொகுதி ஜெயிச்சோம் இந்த முறை நான் இன்னைக்கு இன்னைக்கு ஏழாவது நாள் கிட்டத்தட்ட பதினோரு தொகுதி பாராளுமன்ற தொகுதியில பிரச்சாரத்தை முடிச்சுட்டேன் நான் நிச்சயமா சொல்றேன் அடிச்சு சொல்றேன் சவால் இந்த பதினோரு தொகுதியிலையும் ஜெயிக்க போறது நம்முடைய கூட்டணி தான் ஆனா நான் உங்ககிட்ட கேப்பது கலைஞருடைய பிறந்த நாள் பரிசாக நாற்பதுக்கும் நாற்பது ஜெயிச்சு நம்முடைய தலைவர் கலைஞருடைய காலடியில் அதை வைக்கணும் வெப்பமா நிச்சயம் செய்வமா அந்த லட்சம் தர மன்தரமாட்டீங்கல்ல நான் இருப்பேன் பாத்துக்கிட்டே தேதி வாக்கு இருப்பேன் திருப்பி வரும்போது கேள்வி கேட்பேன் செய்வீங்களா உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன் பண்போடு கேட்கிறேன் பாசத்தோடு கேட்கிறேன் உரிமையோடு கேட்கிறேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையாக சொல்லுன்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா பூரிப்பா சொன்னா முத்தமிழங்க டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன் கை சின்னத்துல ஆதரவு தெரிவிச்சு நம்முடைய சகோதரர் சசிகாந்த் சிந்தில் அவர்களை ஆறு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வரவேற்புக்கு நன்றி நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் Thank